வாங்கோ வாங்கோ வாங்கோ, சூரடி போட்டு விட்டுட்டாங்க. நான் சொல்லிட்டேன்.
சார், நான் அதர் லாங்குவேஜ் என்ன, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ண.
அதுதான், அது அது எப்பயுமே மானத்தேனே பொன்மானே போட்டுக்கிறதானே, விடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஊடக தோழர் தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட்
படத்தை பத்தி பேசுங்க.
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல,
அவங்க இல்லை.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஆதலால் காதல் செய்வீர் மேனேஜர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குன்னு. வந்து அங்கே வந்து உட்காந்துருந்தேன் உங்கள் ஆஃபீஸில், வளசரவாக்கம்ல இருந்தது அப்போ.
ஆமா,
நீங்கள் வந்தீங்க, அப்படியே யோசிச்சிட்டே ஆஸ் யூஷுவல் உங்கள் பாணியில் வந்தீங்க. வந்துட்டு ஆஹ் என்கிட்ட முதல்லயே அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னார், என்ன கேரக்டருங்கன்னு கேட்டேன். ஆஹ் துளசி மேம் கேரக்டர் ஆக்சுவலாக.
தெரிச்சு ஓடிட்டீங்க.
இல்லை, நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார், நான் மதர் கேரக்டர் பண்ணுறதுல ஓகே பாய் அப்படின்னு போயிட்டீங்க.
அதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்குது?
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைம்ல என்னடா பேங்க் பேலன்ஸை பார்த்துட்டே இருந்தேன், என்ன ஒண்ணுமே வரலையே அப்படின்னு. கடைசியில பார்த்தா ஈஸ்வரன் கூப்பிட்டு, உங்களுக்கு அது ஞாபகம் இல்லைன்னு எனக்கு ஞாபகம் இல்லாதெல்லாம் கூப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை,
சத்தியமா நான் இல்ல.
அதுல ஒரு செம்மையான கேரக்டர் கொடுத்தீங்க. I think அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லார் மாதிரியும் நானும் வந்து உங்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கும் எனக்கு கால் பண்ணி ஒரு கே சுசீந்திரன் சார் அப்படின்னாங்க.
Thank you so much.
ஓகே நான் வந்துடுறேன், டேட் மட்டும் சொல்லுங்க.
ஏ கேட்டுக்கப்பா, அம்மா கேட்டு பண்ணுவாங்களான்னு கேக்குது.
அது உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மீனாட்சி அவங்களுக்கு வந்து நான் அம்மாவா பண்ணியிருக்கேன். ஸோ பிரபு சார் காம்பினேஷனில் கோபிநாத் அவர்களுடைய அண்ணன், அந்த நாங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாவாக பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான விஷயம் சார். என்னென்னா எனக்கு வந்து சாரோடைய நடிக்கிறது வந்து யூனிட்டே ரொம்ப இனிமையாக இருக்கும். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார், ஆறரை மணிக்கு எதுக்கு சார் ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிறீங்க?
அந்த சன்லைட் இருக்குதுங்களே, அந்த சன்லைட்ல உங்களை அழகா காமிக்கிறதுக்காகத்தான் நானும் கேமராமேனும் கஷ்டப்படுறோம்.
இல்லை உண்மையிலுமே கேமராமேன் சாரையும் நான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சார் நல்லா பாருங்க, நான் மேக்கப் போடாமல் வந்திருக்கேன், வெறும் பவுடர் பேட் மட்டும். ஏன்னா போட்டு எனிவே ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது, அழிச்சு விட்டுருவாரு. அதனால அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக தான் நான் எல்லாருமே நாங்கள் பண்ணியிருக்கோம். சுசி சாரோட வந்து ரொம்ப இனிமையான அனுபவம். இதுலேருந்தே தெரியும் அவர் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்தது சார் உங்க கூட ஒர்க் பண்ணுறது. அந்த கதையை வந்து நீங்கள் சொல்கிற விதம் அதுலேயே நமக்கு வந்து உள்வாங்கிடுவோம். அவர் நீங்கள் வந்து இப்போ அந்த டெரராக மிரட்டுறமெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது, சிரிச்சுட்டே இருப்பார். நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டோம், ஒன்னா உட்காந்து நல்லா சாப்பிட்டோம்
ப்ரொடியூசர் சார் ஒன்றா உட்காந்து டெய்லி வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு வந்துடும் ப்ரான், அப்புறம் வந்து
எல்லாமே.
சொரா போட்டு எல்லாம் வந்துடும்.
ஆமா,
அதனால நல்ல பிரமாதமான ஹாஸ்பிட்டாலிட்டி ப்ரொடக்ஷன்.
ப்ரொடக்ஷன் பாலாஜிக்கு நன்றி.
அதே மாதிரி முருகேசன் சார், கோபி சார் ரெண்டு பேருக்கும் நன்றி. அண்ட் முக்கியமாக வந்து ப்ரொடியூசர் சொல்ல சொல்லணும். நான் வந்து பல பேசியிருக்கேன், இந்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், பேமெண்ட் வரல பேமெண்ட் வரல நான் பேசிட்டே இருப்பேன். பத்து நாள் நான் ஒம்பது நாள் தான் சார் நடித்தேன். பத்து நாளைக்கு பேமெண்ட்டை போட்டு விட்டாரு.
அவருக்கு தெரியாது, முருகேசன் சாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சார் நீங்கள் எல்லாம் கொடுத்துட்டீங்க, அட்வான்ஸ் ஒன்று கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா? ஓ ஆமாம்ல, சரி அதை வேணா அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் ஒரு வாரம் அவரே மறந்துட்டாரு. அப்புறம் திருப்பி நான் அவருக்கு முருகேசன் சாருக்கு ரிமைண்ட் பண்ணுறேன், சார் ஒரு பேமெண்ட் இருக்குது சார், ஆ அதை போட்டு விட்ருங்க இவருக்கு அப்படின்னாரு. ஹலோ சார் வணக்கம், சாமானியன் படத்தை நான் பண்ணீங்க. அப்புறம் ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சீனோட அவரோட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு நர்வஸ்னஸ்ஸாக அவர் இருக்காரோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் கொஞ்சம் ஷை டைப்பு அதுதான். அப்புறம் அதுக்கு பார்த்தி இல்லையா, அதுக்கப்புறம் புரிஞ்சுது அவர் அந்த மாதிரி ஷை டைப்பே கிடையாது, எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக ப பழகினார். ப்ளஸ் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, ரொம்ப கேமராக்கு வந்து ரொம்ப camera friendly and he became very very comfortable with the camera through the of course என் பொண்ணாக நடித்தவங்க and she is a very intelligent and hard working actor. உண்மையாக டூ கே கிட் அப்படிங்கிறதுக்கு அவங்க தான் இது. அவங்க அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு நாங்கள் கேட்டோம். சார் தான் கேட்பாரு, என்னம்மா ஓகே மேலும் மேலும் நீங்கள் வளரணும், ஓகே அதை சொல்ல இல்லை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. டூ கே லவ் ஸ்டோரிங்கிறதுல நான் வந்து நம்மெல்லாம் நான் எயிட்டிஸ் கிட் சார், நான் எயிட்டியில் எக்ஸாக்ட்லி எயிட்டியில் பார்ன்.
சரி வாங்க.
நம்மெல்லாம் வந்து க்ரீட்டிங் கார்டெலாம் கொடுத்து அந்த மாதிரி தான் லவ் பண்ணியிருப்போம். அப்புறம் நம்ம வந்து ஃபோன் பண்ணால் அந்த சைடில் வந்து அவங்க அம்மா அப்பா யாராவது எடுத்துருவாங்க, அது அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக இருக்காங்க. வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இவங்க தான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், இவங்க தான் பாய் ஃப்ரெண்ட்.
எங்க பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பாஸ் விட்டுன்னு நான் பதட்டமாயிட்டேன்.
இல்லை இல்லை அதுக்கு வேற மாதிரி போகிறாங்க.
ஓகே ஓகே,
இல்லை அது வந்து அவங்களுடைய தெளிவை வந்து காட்டுது ஒரு வகையில். என்னன்னா இதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே இல்லைன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க வந்து they know what to do what not to do. அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை ப்ராக்டிக்கலாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதில் தெளிவாக இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தெளிவு என்னோட ஜென்ரேஷனில் இல்லை, அதுவும் வெரி வெரி சேட். ஸோ அந்த லவ் ஸ்டோரியை வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரீஸியான ஒரு என்டர்டெய்னராக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லை. நீங்கள் கடைசியாக சொன்ன அந்த ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குது இதில், ஆதலால் காதல் செய்வீர் அந்த மாதிரி ஒரு மெச்சூர் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல ஆப்வியஸ்லி சொல்ல மாட்டேங்குது.
சொல்லிடாதீங்க, உள்ள வர மாட்டாங்க யாரும்.
அந்த மாதிரி வந்து ஒரு அழுத்தமான ஒரு புரிதல் இருக்குது ரிலேஷன்ஷிப்ஸை பற்றினா. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிட்ஸு பார்வையில் அந்த புரிதல் வந்து வரும். I think that will connect with the audience a lot.
Thank you, thank you madam.